தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah-வை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் பேசியிருந்தார். அதற்கு கட்சியின் தலைமைக்கு 10 நாட்களுக்குள் பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் என செங்கோட்டையன் கூறியிருந்தார். பின்னர் டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்தார். செங்கோட்டையன் கொடுத்த கெடு நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் Amitshah-வை எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அவருடன் அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் எம்பிக்களும் சென்றுள்ளனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah-வை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் பேசியிருந்தார். அதற்கு கட்சியின் தலைமைக்கு 10 நாட்களுக்குள் பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் என செங்கோட்டையன் கூறியிருந்தார். பின்னர் டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்தார். செங்கோட்டையன் கொடுத்த கெடு நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் Amitshah-வை எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அவருடன் அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் எம்பிக்களும் சென்றுள்ளனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah-வை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் பேசியிருந்தார். அதற்கு கட்சியின் தலைமைக்கு 10 நாட்களுக்குள் பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் என செங்கோட்டையன் கூறியிருந்தார். பின்னர் டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்தார். செங்கோட்டையன் கொடுத்த கெடு நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் Amitshah-வை எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அவருடன் அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் எம்பிக்களும் சென்றுள்ளனர்.